வணக்கம். தம்பி ஒருத்தங்க கமாண்டில் கேட்டிருந்தாங்க, ஆனால் சாமி வரக்கூடிய உடம்புக்குள்ள பேய் பிடிச்சி ஆடுவாங்களாம், சாமியாடி மே மேலே பேய் பிடிக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஆமாம் விரிவாக வீடியோ போடுறேன்னு சொல்லி கமாண்டில் பதில் சொல்லியிருந்தேன். சாமியாடி மேலே ஏன் பேய் பிடிக்குது, அப்போ சாமி வர்ற உடம்புன்னு சொல்லி பேய் பயந்து போகாதான்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். நம்ம மேலே சாமி வருதுன்னு சொன்னால் நம்ம ரொம்ப பயபக்தியாக ஒரு அர்ப்பணிப்போடு அந்த தெய்வத்தை நம்பி இருக்கணும். சாமி என் மேலே வருது, ஏன்னா யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போகக்கூடாத இடங்கள், ஒரு சுடுகாடு, கருக்கல் நேரத்தில் இங்கெல்லாம் போகாத, இந்த முச்சந்தியில் நிற்காத, இந்த உச்சி வேலையில் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் அந்த இடத்துக்கெலாம் போகாதன்னு சொல்லும்போது நம்ம அதெல்லாம் தவிர்க்கணும். ஏன் அதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமாக இருக்கும் பொழுது நம்ம முறையாக நல்லா சரியான விரதங்கள்லாம் கடைபிடிக்காத பட்சத்தில் அந்த துர்மரணங்களில் எல்லாரும் பேயாக சுற்றிட்டு கிடக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டுகள் இந்த விபத்தில் அடிபட்டவங்க அவங்க தான் பேயாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. விபத்து, அப்புறம் தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க, இந்த மாதிரி ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கக்கூடியவங்க தான் பேயாக அலைவாங்க. நம்ம அதுகளை அலையக்கூடிய நேரத்தில் அங்கே நின்னோம் வச்சோம், அல்லது நம்ம எவன்கிட்டயாவது தகரா நான் அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. இப்போ ஒரு ஊரில் ஒரு பையனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னா யார் வந்து பிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு யாராவது இறந்து போயிருப்பாங்க, விபத்தில் இறந்தவனோ வச்சவனோ, அல்லது அவன் யார்கிட்டயாவது சண்டை போட்டிருப்பான், அவன் ஏதாவது இறந்து போயிருப்பான்னு சொல்லி அப்படி தான் வந்து அந்த பேய் இவனை இவன்கிட்ட பிடிச்சிருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் சாமியாடிகள் வந்து நம்ம மேலே சாமி வருதுன்னா நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இல்லாத பட்சத்தில் நம்மளை வந்து இந்த சேட்டைகள் நம்மக்கிட்டேயே சேட்டையை காட்டும் அப்படிங்கிற மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல் சாமியாடிகள் நம்ம ஒரு பேயை வந்து விரட்டுதோம் அப்படிங்கும்பொழுது அந்த பேயை விரட்டுற அளவுக்கு நமக்கு வந்து அந்த தெய்வம் நமக்கு முழுமையாக நம்மக்கிட்ட இருந்திருக்கணும். இல்லை நம்ம அதை விரட்ட முயற்சி பண்ணி அது நான்லாம் போக மாட்டேன்னு சொல்லி முரண்டு பிடிக்குது அப்படிங்கிற பட்சத்துலேயும் நம்ம அந்த சாமியாடி அந்த ஒரு கொடைக்கு விரதம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் கொடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சாமியாடி சுத்தபத்தமாக இல்லாத நேரம் பார்த்து இந்த பேய்கள் வந்து அந்த சாமியாடிகளுக்கு ஒரு தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க அனுபவங்களை சொல்லுவாங்க இல்லையா? அதை வச்சு தான் நம்ம ஒரு வீடியோவில் ஆமாம் சாமியாடிக்கும் சில தருணங்களில் பேய் பிடிக்கும்னு சொல்லுதோம். மற்றபடி நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க, நமக்கும் ஒரு சில அனுபவங்கள் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தசராவில் நமக்கு ஒரு சில அனுபவங்கள் இருக்கும். இப்போ பேய் விரட்டுனாங்க வச்சாங்கலாம் சாமிமார்கள் சொல்லுவாங்க. நம்ம மேலே அருள் வந்து இறங்கியிருக்கும் பொழுது நம்மளும் பேய் விரட்டியிருப்போமா இருக்கும். நம்ம ஒரு தெய்வத்துடைய சக்தியோட இன்னொரு பேய்க்கும் ஒரு சக்தி இருக்கும் இல்லையா, அதை ஒரு ஒரு நபர், ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க மேலே இருந்து அதை விரட்டுதோம். அது அவங்க மேலே எதுக்கு வந்ததோ அது நீ என்ன கதைக்கு வந்தாலும் இப்போ நான் கை வச்சிருக்கிறேன், பத்திரகாளியை நினச்சி விபூதி போட்டு உன்னை விரட்டுதேன், நீ ஓடணும், முத்தாரம்மனை நினச்சி நான் உன்னைய விரட்டுதேன், நீ ஓடணும்னு சொல்லி விரட்டும் பொழுது அது என்ன ஆகும்னா அந்த அம்பாளுக்கு கட்டுப்பட்டு அந்த தெய்வத்தினுடைய சக்திக்கு கட்டுப்பட்டு விலகி போயிடும். விலகி போனதுக்கப்புறம் என்ன பண்ணும், இந்த சாமியாடி நீ தானே என்னை இந்த உடம்புல இருந்து விரட்டி விட்ட, இனிமேல் இங்கே போகக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லி சத்தியம் வாங்கிட்டியே அப்படின்னு சொல்லி காத்திருக்கும். இவன் எப்பண்டா விரதத்தெல்லாம் முறித்து நல்லா இவன் வந்து கொஞ்சம் அந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக காத்திருக்காம்பாங்க இல்லையா, இந்த இந்த சாமியாடியோ அல்லது யார் விரட்டினாங்களோ அவன் அந்த ஒரு ஏதாவது ஒரு சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் இவன்கிட்ட வந்து சேட்டை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும். அதனால தான் பொதுவாக வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் பேயை வந்து விரட்டுறதுக்கு முன் வர மாட்டாங்க. எந்த சாமியாடிகளுமே பேயை வந்து விரட்டி விடுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அப்படி விரட்ட முன் வராங்க அப்படின்னாலுமே அந்த சமயத்தில் சிலவங்க அது சாமியாடிகளுக்கு அந்த நேக்கு போக்கெல்லாம் தெரியும். அது எல்லாரும் எப்படி சொல்கிறது, அந்த பேய்களை முழுமையாக எரித்து விட்டுறணும் அப்படிம்பாங்க. எரிச்சுன்னா இன்னைக்கு இந்த பேயை வந்து நம்ம இந்த உடம்புல இருந்து விரட்டுதோம் அப்படிங்கிறத விட அந்த பேயை எரிச்சிடணும் அப்படிம்பாங்க. எரிச்சிடணும் அது அதோடு அதுக்கு வந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் அது வந்து வேறு எந்த உடம்புலையுமே ஏறாது. எரிச்சாச்சுனாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி செஞ்சு விடக்கூடியவர்கள் ஒரு சிலராக தான் இருப்பாங்க. ஒரு சிலர் சரி இன்னைக்கு கதைக்கு இந்த பொண்ணோ இந்த ஆணோ, இந்த பெரும்பாலும் பேய் வந்து பெண்கள் மீது தான் பிடிப்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில தருணங்களில் ஆண்கள் மீதும் பிடிக்கும். விரட்டி விடும் பட்சத்தில் சில பேய்கள் அந்தால ஓடி போயிடும். சரி ரைட்டு, நம்ம இனி இந்த பக்கமே வரக்கூடாது, இந்த சாமியாடியையும் தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்னு சில பேய்கள் நீ நீ தானே என்னைய விரட்டி விட்ட, நான் உனக்கிட்ட சேட்டை பண்ணுதேன் பாருன்னு சொல்லி அந்த சாமியாடி விரதமெல்லாம் முறித்து சாதாரண நாட்களில் இருக்கும்போது அவர்கிட்ட வந்து சேட்டை பண்ணுமா இருக்கும். அதனால் நம்ம சாமியாடிகள் அந்த நேக்கு போக்கு தெரிஞ்சு தான் அதை கையாளணும். அதான் சில இடங்களில் சாமியாடிகள் விபூதியை கொடுத்துட்டு சேட்டையா சேட்டை ம் சரி அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு ஆ சரி ஒன்றும் செய்யாதுன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சிலர் தான் அது என்ன இன்னைக்கு உன்னைய பிடிச்சி கொண்டு போய் எரிச்சிட்டு தான் போவேன்னு சொல்லி நின்று அதை என்னன்னு பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அது அந்த சாமியாடிகள் எந்த அளவுக்கு அந்த தெய்வங்களுடைய சக்தியை பெற்று இருக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இந்த பேய்களெல்லாம் விரட்ட முடியும். அது சாமியாடிகளுக்கு நல்லாவே தெரியும் பேய் விரட்ட முடியுமா இல்லையா அப்படிங்கிறது. மற்றபடி பேய் விரட்டுனாலும் அந்த சாமியாடிகளுக்கு அந்த அது எப்படி சொல்ல, கொஞ்சம் அருள் விலகிட்டுனாலும் அதனுடைய தாக்கம், அதுக்காகத்தான் அந்த வளையங்கள்லாம் கையில் போட்டுக்கிடணுங்கிறது. ஏன்னா பேய் விரட்டும் பொழுது அந்த பேய்களுடைய தாக்கம் அந்த சாமியாடியே தாக்கிடக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் தெய்வத்தினுடைய அருள் விலகிட்டுனாலும் சாமியாடி தன் பயம் வந்துட்டுனாலும் ஐயோ பேய் நம்மளை பிடிச்சிட்டோன்ட்டு மாலை கடந்தா கூட கழுத்தில் கடந்தா கூட தன் பயம் வந்துடுச்சுன்னா அந்த சாமியாடிகள் பயந்து போயிடுவாங்க. அதனால் பேய் விரட்டுறதுக்கும் எந்த சாமியாடியும் டக்குன்னு வந்து விரட்டி அதை நின்று ஒரு கை பார்த்துட்டு தான் போகணுன்ட்டு வம்படியாக போய் நிற்க மாட்டாங்க. ரொம்ப அந்த குடும்பம் ரொம்ப கடந்து கதறுது, நம்ம இந்த காரியத்தை அம்பாளை நினச்சி முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்கன்னா க்ளீனாக முடிச்சு கொடுப்பாங்க. அதனால் சாமியாடிகளுக்கு அது தெரியும். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்கள். ஒரு சிலருக்கும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த பேய்களை விரட்டும் பொழுது அதனுடைய தாக்கம், அது ஒரு வைப்ரேஷன் நமக்கு தெரியும். இப்போ விரட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வளையங்கள் தற்கா நமக்குன்னு ஒரு சாமிக்கிட்ட அம்பாள்கிட்ட வச்சு பூஜை பூஜையில் வச்சு பூஜை பண்ணி எடுத்து அந்த காப்பெல்லாம் போட்டுக்கிட்டு தான் நம்ம வந்து பேயை விரட்டணும். சும்மா போயெல்லாம் பேயை விரட்டிட முடியாது. அது விரட்ட போனோன்னா அது நம்மளை ஒரு விரட்டு விரட்டிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் சாமியாடிகள் அதெல்லாம் பார்த்து கவனமாக தான் செய்வாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு சில இதுகளை சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிடுவோம். கருப்பசுவாமி வழிபாட்டு முறை ரொம்ப நாளாக தம்பி கேட்டுகிட்டே இருக்காங்க. சீக்கிரம் அடுத்த வீடியோ அதை பற்றி பேசுகிறேன். அதே போல் நேற்று ஒரு தம்பி கருங்காலி வழிபாட்டு முறை, அடுத்தடுத்து ஒரு ஒரு சாமிக்கான வழிபாட்டு முறைகளை கேட்குறாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நிச்சயம் பதிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.